வந்துட்டோம்.
வாங்க மேடம். எனக்கு தெரியும் மேடம் லீவுன்னு. நீங்கள் பையன் வெளில வச்சுட்டு வந்தாலும் எனக்கு தெரியும்.
நாளைக்கு ஸ்கூலு.
சரி, இவளை மட்டும் ஸ்கூல் அனுப்பிச்சுட்றலாம். அஸ்பியா மட்டும் போகட்டும்.
நான் நாளைக்கு வேற செப்பல் வச்சுவேன்.
ம்,
எனக்கு வேற செப்பல் தாங்களே.
போட்டு போக வேண்டியதானே.
எந்த செப்பல் இருக்க?
புது செப்பல வந்தோடனே சத்தம் போடுற. ஆ, அவ்வளோ கோவம் வருமா உனக்கு? உனக்கு அவ்வளோ கோவம் வருமா?
அம்மா தாத்தா டெய்லியும் மிச்சர் கொடுக்குறாரு.
ம், என்னது?
அம்மா நாளைக்கு லீவு. மேமுக்கு மட்டும் நாளைக்கு லீவுனால மூ ஒரு பெண்ணு மூணு டேங்க்கு.
ஏன் மேமுக்கு எதுக்கு ப்ரைஸ் கொடுத்தாங்களா?
ஆஹா, காணி நேற்று மேம் கொடுத்தாங்க.
ம், உங்கள் மேமுக்கா?
இன்னைக்கு உமன்ஸ் டேல, ஹாப்பி உமன்ஸ் டே.
ஆ, அதனால்
Asfiya கை கொடு.
எனக்கு தெரியும்.
நீ உமன்ஸ் இல்லையா?
பார்த்தீங்களா தானாவே வருது.
இது எப்படி தானாகவே நீ கையை வச்சுட்டு சும்மா இருந்தால் அது படிக்கே இருக்கும்.
அந்த கயிறு மட்டும் போட்டு போட்டு இது வேணாம்.
கார்டு தான் போடணும், அப்புறம் கயிறு மட்டும் எதுக்கு போடணும்?
புது காரு வாங்கிட்டாங்க.
புது ஐடி கார்டுலாம் நம்மளா இஷ்டத்துக்குலாம் வாங்க முடியாது.
மா மா மா
ஒரு பையன் வாங்கினானே காசு கொடுத்து.
ம்
மா நான் சும்மா விளாண்டுட்டு இருக்க சாப்பாடு செஞ்சேன். மிளகாத்தூள் மஞ்சத்தூள் தரீங்களா? ஆ தாரீங்கம்மா.
ம் ம் சரி,
மா இப்போ தாரீங்களா?
செய்கிற வேலையெல்லாம் செய், தரேன்.
இப்போ தாரீங்களா? ஒரு டப்பாவில் நான் எடுத்து போகிறேன்.
இது என் ஐடி கார்டு இல்லை, உன் ஐடி கார்டு.
ஆஹா, ஆ வேர்த்து ஊத்திருச்சு.
போய் ட்ரெஸ்ஸை மாற்று, குளி.
ஆஹா, இன்னைக்கு எங்கள் வேன் லேட்டுனே.
வேர்த்து ஊற்றுச்சுங்கிற இந்த ஐடி கார்டை ஏன் இந்த இது பாடுபடுத்தி வச்சுருக்க? போட்டு நசுக்கி கசக்கி.
அப்போ எனக்கு போட்டு
அப்படியா?
எனக்கு புது ஐடி கார்டு வேணும்.
ஒரு வருஷத்துக்கு ஒரு ஐடி கார்டு தான்.
ம் நேற்று சிஸ்
அம்மா ஹால் டிக்கெட்டை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாங்கம்மா.
ம், கொடுத்தாங்களா?
கொடுக்கல, எக்ஸாம் அன்னைக்கு தான் கொடுப்பாங்க.
ஏய் ஏய்
அந்த எக்ஸாம் அன்னைக்கு நம்மளே வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் செவன்த் வரைக்கும் நம்மளே வச்சுக்கணுமா?
ஏய் லூசு,
நெக்ஸ்ட் ஹால் டிக்கெட் கொடுப்பாங்களா செவன்த்?
ம்,
நான் நேற்று சிக்ஸ்டி எயிட் பீத்தினே.
நேத்தா தெரியல, இன்னைக்கு தான் சிக்ஸ்டி எயிட்.
நேற்று வந்துச்சு நம்ம வேனில் சிக்ஸ்டி ஒரு பொண்ணு.
நான் சப்பிக்கா போகணும் நூற்றுல சப்பிக்கா போகணும்.
சாதனம்
யாருக்கு பிடி?
சிக்ஸ்டி.
சரி, ஏன் சுத்துற? யார் மேலே அடிச்சிட போதே.
ம்.
கீழே தானே இடி விழுந்துச்சு.
பாருங்கம்மா, யானே பொய்யுமா?
மாது ஏன் மேல அடிக்குது?
இப்போதானே சொன்னேன் யார் மேலேயாவது அடிச்சிரும்னு.
அம்மா, தாங்களா?
ம்,
வாங்க, மஞ்சத்தூள் மிளகாத்தூள் தாங்க தாங்க
நான் என்ன சொன்னேன்? ஸ்கூல் விட்டு வந்தால் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணலன்னா சரிப்பட்டு வராது.
தாங்க.
செய்கிற வேலையை செஞ்சால் நான் தருவேன்.
நான் இப்ப
போய் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு குளிச்சுட்டு, சரி குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்தால் தருவேன். ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு குளிச்சுட்டுன்னு சொல்கிறேன். ஆமாம்,
பாருங்கம்மா,
பாட்
நான் இன்னைக்கு லஞ்ச் பேக் எடுத்தே வரல. சாயந்தரம் அம்மா, சாயந்தரம் நான் லஞ்ச் பேக் எடுத்து வரல.
பாட்டியம்மா கட்டப்பை தூக்க முடியாமல் தூக்கிட்டு
இது பாட்டியம்மா கட்டப்பை, இது ஸ்கூல் கட்டப்பை.
அம்மா இந்தா அவள் லஞ்ச் பேக் பிடிக்க சொன்னா நான் பிடிக்கல.
நீ தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்தல்ல, ஏன் பிடிக்க வேண்டியது தானே?
ம், அவன் கை வலிக்கும்.
ஏன் நீ இதுக்குள்ளே லஞ்ச் பேக்கை போட்டு வர வேண்டியது தானே?
அதான்
அதெல்லாம் மூளை வேலை செய்யாது.
ஆ, நான் அப்படிதான் போட்டுருவேன். இந்த கையை யாப்பா வலிக்குது இது இருக்கிறதுக்கு.
ம்,
இப்போ பாரு, நான் தூக்குவேன் பாரு.
உனக்கு கை வலிக்கலையா?
இப்ப பாருங்க,
சரி, காலையிலேருந்து நைட் வரைக்கும் வச்சு
நீ என்ன காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வச்சுருந்தியா?
ஒன் ஃபிஃப்டி என்ன ஃபிஃப்டி ஃபைவ் என்ன வெளியுங்கம்மா.
ஓ
ஆ
ஒன்றும் என்ன வேணாம், வை.
ஆஹா,
One two three four five six seven eight nine ten
fifty எண்ணியாச்சு.
ம் ஃபிஃப்டி.
பூ பூத்திருக்கு பாருங்க.
பறிச்சுக்கலாம். பறிங்க, ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து பறித்து கொடுங்க, கட்டி கொடுக்குறேன்.
ஆஹா. பாருங்க, இதா அவ சொன்னா இந்த போர்டு அழுக்காயிரும்னு. இப்போ என்ன நீட்டா இருக்குமே பாருங்க.
ம், போர்டு Asfiya தொடச்சி வச்சிருச்சு. கதவு தான் போர்டு.
மறுபடியும் புத்து புதுசு.